நண்பர்களே, ஒரு முக்கியமான பதிவு. அதாவது மழை காலங்களில் அதிக அளவில் வந்து என்ன பாதிக்கப்படுது அப்படின்னா மனிதர்கள் அல்ல. ஏன்னா ஏழை குடும்பங்கள் கூட ஏதோ ஒரு கொட்டையில் ஏதோ ஒரு இடத்துல படுத்து தூங்கிடுவாங்க. ஆனால் ஆடு மாடுகள் அதிக அளவில் பார்த்திங்கன்னா கொசுக்கடியிலையும் ஈக்கடியிலும் ரொம்பவும் கஷ்டப்படுதுங்க. பாருங்கள், இன்றைக்கி மழை வரல, ஓகே. ஊருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஈரப்பதம் இருக்கிற வரைக்கும் கொசு பயங்கரமாக கடிக்கும். அந்த மாடுகளால் தூங்க முடியாது. ஆடு மாடு ரெண்டுக்கும் ஒரே தான். இன்றைக்கி மழை வரல, அதனால் எல்லாமே கடற்கரை நோக்கி வந்துருச்சு. பாருங்கள், மணி 4, 4:30 தான் ஆகுது. பொழுது சாயறக்குள்ளேயே அந்த கடற்கரைக்கு வந்திருக்கு பாவம். ஏன்னா அதனால் தாங்க முடியல. இரவுலாம் ஒருவேளை அங்கே ஊருக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவும் அந்த கொசுவும் ஈயும் அதை கடித்து, அதாவது மாட்டு ஈன்னு ஒன்று இருக்கும், அதெல்லாம் வந்து பயங்கரமாக கடிக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு மாடு வளர்க்குறவங்க நல்லபடியாக அதுக்கு கொட்டகை அமைச்சு கொடுத்து பாதுகாப்பாக வளருங்க அப்படிங்கிறத நான் கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.